ஹாய் மக்களே, welcome back to C E G Couple Vlogs. நான் உங்க துர்கா.
என்னமோ ஹாய் ஹோய்ங்கிற, நல்ல தமிழ்ல மரியாதையா வணக்கம் சொல்லு. அட ஓட்ட கேக்குற.
வணக்கம்.
ஃபேமிலியோட காந்தலூருக்கு வெக்கேஷன் வந்ததுதான் நம்ம vlogs பார்த்துட்டு இருக்கோம். அதோட டேவை நீங்க பார்க்கலன்னா மேலே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. நாங்க ரெசார்ட்டுக்கு நைட்டு வந்தனால எந்த வியூவுமே தெரியலங்க. காலைல எழுந்துச்சு பாக்குறோம், எங்க ரெசார்ட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மலையே நிக்குது. நாங்க முதல் நாள் டிராவல்லாம் பண்ணிட்டு வந்த அலுப்புல நல்லா தூங்கி காலையில எழுந்துச்சு கேரளாவோட கட்டன் சாயா குடிச்சு எங்களோட டேவை ரெஃப்ரெஷிங்கா ஸ்டார்ட் பண்ணோம். கேரளால எங்களோட ஃபுட் எல்லாமே வந்து ஹோம் ஃபுட் தான். எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னா அவங்க வீட்டுல இருந்தே சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பம், முட்டைக்கறி, அப்புறமா இட்லி, சாம்பார், சட்னி எல்லாமே வந்துருந்துச்சு. எங்களோட டே ஒன் ஐட்னரி பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அதுதான் பிளான் வச்சிருந்தோம். ஆக்சுவலாக தண்ணியெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ஸோ அதனால போய் குளிச்சுட்டு வரலான்னு சொன்னாங்க. அதனால பார்த்தீங்கன்னா தூங்கி ஏஞ்சி சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. மேக்கப் எல்லாம் போடாம பக்கி மாதிரி நானும் கிளம்பி போயிட்டேன். செம்ம குளிருங்க. அதனால வந்து அகரனுக்கு வாட்டர் ஃபால்ஸ் அந்த சைட்லாம் குளிரும்னு சொல்லிக்கிட்டு அவருக்கு சட்டை, டிராயரு, தொப்பி எல்லாம் போட்டு பயங்கரமா கவர் பண்ணி தான் அழைச்சிட்டு போனோம். நாங்க கார் எடுத்துட்டு போயிருந்தோம். ஸோ நாங்க வந்து சைட் சீயிங் எல்லாமே கார் யூஸ் பண்ணலாமான்னு யோசிச்சோம். அப்பதான் எங்க ஆர்கனைசர் கிட்ட கேட்டப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரோடு வந்துட்டு நார்மலா இருக்காது, கொஞ்சம் ஆஃப் ரோடு எல்லாமே இருக்கும். ஸோ கார்ல போனீங்கன்னா கண்டிப்பா அடிபடும், இன்ஃபேக்ட் போக கூட முடியாது. அதனால வந்து ஜீப்ல போறதுதான் நல்ல ஆப்ஷனுங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
லாஸ்ட் மினிட்ல எங்களுக்கு ஜீப் அரேஞ்ச் பண்றதுமே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நிறைய டூரிஸ்ட் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ஒரு வழியா பாத்தீங்கன்னா எப்படியோ எங்களுக்காக ரெண்டு ஜீப் ஹையர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா எல்லாருமே ஜீப்ல தான் போனோம். ஆல்ரெடி டே ஒன்ல நான் சொல்லியிருப்பேன் நைட்டு யானை எல்லாம் வரும்னு சொல்லி. இந்த ரோட்ல வந்து முத நாள் நைட்டு தான் யானை வந்துச்சு அப்படின்னு அண்ணா சொல்லிட்டு வந்தாங்க. அங்க சைட்ல பாத்தீங்கன்னா இந்த மூங்கில் மரம் எல்லாமே வந்து யானை முந்தின நாள் நைட்டு தான் வந்து தள்ளி விட்டுச்சு, அது வந்து கொம்ப யானை அப்படின்லாம் சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க ஜீப் அண்ணா. கீழே பாத்தீங்கன்னா யானையோட சாணம் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அது கண்டிப்பா முத நாள் வந்திருக்குன்னு லிட்டரலா ப்ரூஃபே நாங்க பாத்துட்டோம். வாட்டர் ஃபால்ஸ் போறோம்னு சொல்லிட்டு தாங்க போயிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்தாச்சுன்னா நடுவுல ஒரு வியூ பாயிண்ட்னு சொல்லி எங்களோட டிரைவர் அண்ணா அழைச்சிட்டு போயிட்டாங்க. அங்க போய் பார்த்தாச்சுன்னா எல்லாருமே வந்து செம்மையா அழகா மேக்கப் எல்லாம் போட்டு வந்திருந்தாங்க. நான்லாம் வந்து கொண்டையை கட்டிட்டு போயிட்டேனேன்னு சொல்லி ரொம்பவே எனக்கு அன்கம்ஃபர்டபுளா ஆயிடுச்சு.
அந்த வியூ பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா மேல ஏறி பாக்குறதுக்காகவே வந்து ஒரு ட்ரீ ஹவுஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. ரொம்ப ஹைட்ல இருந்துச்சுங்க. படியெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மரத்துலதான் செஞ்சு வச்சிருந்தாங்க. கோகுல்லாம் ஏறினாங்க. ஆனா எனக்கு வந்து ஏறுறது கூட ஏறிடுவேன், ஆனா ரிட்டர்ன் இறங்குறப்ப எனக்கு ரொம்ப பயமா இருக்கும், அதனால நான் வரல அப்படின்னு சொல்லி நான் அத்தை மாமா எல்லாருமே வந்து அங்க உள்ள வந்து ஒரு கார்டன் இருந்துச்சு, கார்டன் விசிட் பண்ண போயிட்டோம். கோகுல் அத்தா அக்கா அவங்க எல்லாருமே வந்து ட்ரீ ஹவுஸ் மேலே ஏறி வியூ எல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா மேலேயுமே நல்ல கூட்டமா இருந்துச்சு, நிறைய பேர் ஏறிட்டு தான் இருந்தாங்க. அண்ட் ஏறி அங்க உள்ள வியூவுமே ரொம்பவே அழகா இருந்துச்சுன்னு சொல்லி கோகுல் சொன்னாங்க. வீடியோ எல்லாம் காமிச்சாங்க. நான் மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு லைட்டா ஃபீலா இருந்துச்சுங்க.
என்னடா ஏ?
அதுக்குள்ள ட்ரீ ஹவுஸ் எல்லாம் பார்த்துட்டு அவங்களும் வந்துட்டாங்க. ஸோ சேர்ந்து தான் போனோம். ஆனா செம்ம வெயிலுங்க, நல்ல வெயிலு. அகரனுக்கெல்லாம் ரொம்பவே வேர்த்துடுச்சு. அச்சச்சோ என் பிள்ளைக்கு ஸ்லீவ்லெஸ் ஏதாவது நாலு போட்டு அழைச்சிட்டு வந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நைட்டு குளிரும், அதனால இப்பயும் குளிர் குளிர்ந்த காத்து வீசும் தான் இப்படி வந்தோம்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
பட் நல்ல வெயில். ஸோ கொஞ்சம் தூரம் வரையும் போனோம். ஒரு மலையோட எண்டு, அதுல இருந்து நாங்க வியூவை பார்த்துட்டு நாங்க ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். மற்றபடி ஃபேமிலியில இருக்கிற எல்லாருமே வந்து கொஞ்சம் தூரம் கூட ஃப்ரண்ட்ல போய் வியூ எல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. நாங்க வந்து இங்க இருந்து எல்லாமே நல்லா இருக்கு, அகரன் இதுக்கு மேலனா ரொம்ப அழுதுடுவான்னு சொல்லிட்டு நாங்க ரிட்டர்ன் வந்து நிழல் இருக்கிற இடமா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அகரனுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்து அவனை ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
என்ன ஒரே கச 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 கசன்னு இருக்கு. ஏசி இருந்தா சும்மா ஜம்முன்னு இருக்கும்.
அப்புறமா நாங்க இருந்த டயர்டுக்கு பாத்தீங்கன்னா மாமா எங்களுக்கு சுட சுட பருப்பு வடை எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு தெம்பாகி நாங்க நெக்ஸ்ட் ஸ்பாட் வாட்டர் ஃபால்ஸ்க்கு கிளம்பிட்டோம்.
நீ மசால் வடை சாப்பிட்டு இருக்கிறியா? மசால் வடை சாப்பிடாதவன் ஒரு மனுஷனுங்களா?
ஆக்சுவலா இங்க பாத்தீங்கன்னா நிறைய வாட்டர் ஃபால்ஸ் இருக்கும், நிறைய இடத்துல தண்ணி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த டைம் வந்து மழை ரொம்பவே கம்மி. ஸோ ஒரே ஒரு வாட்டர் ஃபால்ஸ்ல கொஞ்சோண்டு ஒரு இடத்துலதான் தண்ணி இருக்கு, அதனால நம்ம அங்க போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கதான் அழைச்சிட்டு போனாங்க. முன்னாடி எல்லாம் அந்த இடத்துக்கு ஜீப் கூட போகாது, நடந்து போற மாதிரி தான் இருக்கும். பட் இப்போ வந்து காந்தலூர் வந்து ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் ஆயிடுச்சு. ஸோ ஜீப் எல்லாம் போற அளவுக்கு நல்லா ஃபெசிலிட்டி பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க. ரோடுமே நல்லா தான் இருந்துச்சு. பட் ஒரு அளவுக்கு வரைக்கும் தாங்க ரோடு நல்ல நீட்டா போயிட்டு இருந்துச்சு.
ஆஹா.
ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ரோடே இல்லைங்க, ஒரு மாதிரி மண்ணு புழுதி கல் இப்படிதான் இருந்துச்சு. இதுல எப்படி வண்டியை ஓட்டிட்டு போக போறாங்கன்னு சொல்லி நாங்களே ஆச்சரியத்துலதான் பாத்துட்டு இருந்தோம். ஆனா ஜீப் டிரைவர்ஸ் எல்லாம் முன்னாடி ஒருத்தவங்க வராங்க, பின்னாடி ஒருத்தவங்க வராங்க, அழகா பிளான் பண்ணி பக்காவா ஓட்டிட்டு போயிட்டாங்கங்க. ஒரு வழியா எங்க இடுப்பெலும்பெல்லாம் கையில பேத்து கொடுத்து ஃபால்ஸ் கிட்ட அழைச்சிட்டு போயிட்டாங்க.
அண்ட் ஃபால்ஸ்ல குளிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா கோகுல் வந்து நான் தம்பி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் இருந்துட்டேன், நீ போய் குளிச்சுட்டு வா, ரெண்டாவதா நான் போய் குளிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால ஸ்பாட் ரீச் ஆனதுக்கு அப்புறமா நான் ஃபேமிலியோட போய் குளிச்சுட்டு பாதியில நான் வந்தேன். வந்ததுக்கு அப்புறமா கோகுலும் போய் குளிக்க போனாங்க. அண்ட் நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடத்துலதான் தண்ணி வந்துச்சு, எல்லா கூட்டமுமே அங்கதான் இருந்துச்சு. பிளஸ் தண்ணி வந்து செம்ம சில்லுன்னு இருந்துச்சுங்க. ஏன்னா நைட்டு வந்து நல்லாவே பனி இறங்குச்சு. ஸோ கொஞ்சம் தண்ணி கட்டி இருக்குமா, நம்ம போய் அதுல காலை வைக்கிறப்ப அவ்வளோ குளிரு, கத்திக்கிட்டே தான் நானும் அக்காவும் கத்திக்கிட்டே உள்ள கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி அதுக்கப்புறமா தான் போய் ஃபால்ஸ்ல நனைஞ்சு குளிச்சோம். அண்ட்
குளிக்கிறதுக்கே இப்படி குளிர்தே, உடம்ப கொண்டு உள்ள வச்சா என்ன ஆகும்? விரைச்சு விறகா போக வேண்டியதான். வெளியே நின்று ரொம்ப பதமா ஜாக்கிரதையா குளிக்கணும். அப்பப்பப்பா. ஆத்தப்பா! அப்பப்பா!
ஃபேமிலி எல்லாருமே இருந்தாங்க. ரொம்பவே டீசென்டான பிளேஸ் தான், நல்லாவே குளிச்சுட்டு வந்துட்டோம். குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா தாங்க இருக்கணும். ஏன்னா நாங்களே வந்து என் கண்ணு முன்னாடி ஒரு பையன் உழுவுறது எல்லாமே பார்த்தோம். பட் ஓவரால் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். பக்கத்துலேயே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்குமே தனியா ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. நாங்க ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். ரிட்டர்ன் வரப்ப வந்து ஒரு வீட்டுல வந்து ஃபார்ம் ஸ்டே இருந்துச்சு. அதாவது நிறைய செடிகள்லாம் வச்சிருந்தாங்க, அதையும் பார்க்க சொன்னாங்க. அதனால நாங்க இறங்கி பார்த்துட்டு இருந்தோம். மாமா வந்து நான் அகரன் வச்சுட்டு கார்லயே வெயிட் பண்றேன், நீங்க போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால நாங்க உள்ள போய் பார்த்தோம். திடீர்னு வெளியே வந்து பார்த்தாச்சுன்னா மாமாவை காணும், அகரன் காணும், வண்டியவே காணுங்க. எங்க போயிட்டாங்கன்னு வேற தெரியவே இல்லை. அச்சச்சோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
என்னடா இங்க இருந்த வண்டியா காணா? போயிட்டாங்களா?
அப்புறமா சரின்னு கால் பண்ணி கேட்டாச்சுன்னா நாங்க வந்து சாப்பாடு எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னாங்க. ஐயோ அகரன் ஏதாவது அழுதுடுவானே அப்படிங்கிற மாதிரி பயத்திலே நின்றுட்டே இருந்தோம். பட் அகரன் பாத்தீங்கன்னா மாமாவோட சமத்தா மாமா கிட்ட நல்லா தூங்கவே செஞ்சுட்டான். ஸோ மாமாவோட தூங்கிட்டே ரிட்டர்ன் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஸோ நாங்க எங்களோட ரெசார்ட்டுக்கு ரிட்டர்ன் வந்துட்டோம். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா சிஜி கப்பல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங் C G Couple Vlogs. Bye bye.